நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை நீங்க நல்லா கவனிங்க. நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனங்க. உன் வழிகளில் எல்லாம் அவரை நீ நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்து தேவனுடைய பாதைகளை நீ கண்டுகொள்ள முடியும். இந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. எதை செய்தாலும், நீ எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்ய பழகு, அப்பொழுது அவர் உன் பாதைகளை எல்லாம் செம்மையாக்குவார். இன்னைக்கு நம்முடைய பாதைகள் அற்புதமாக இருக்கணுங்க. நம்முடைய வழிகள் எல்லாம் ஆச்சரியமாக இருக்கணும். அது தேவன் அப்படித்தான் நம்முடைய வாழ்வை மாற்ற விரும்புகிறவராய் இருக்கிறார். அநேக நேரங்கள் நம்முடைய அறியாமல் கூட நம்ம இருளான பாதைகளை செலக்ட் பண்ணி ஓடிக்கொண்டிருப்போம். நமக்கே தெரியாது. நல்லா கவனிங்க. நம்முடைய பாதைகளில் இருக்கிற கண்ணிகள் நமக்கு தெரியாது. நம்முடைய பாதைகளில் இருக்கிற பள்ளத்தாக்குகள் நமக்கு தெரியாது. நம்முடைய பாதைகளில் இருக்கிற பலவீனங்கள் நமக்கு தெரியாது. நாம நினைப்போம் நம்ம சரியான பாதையில் தான் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. கொஞ்ச தூரம் பிரயாணப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் கண்டுகொள்ளும், ஐயோ ஒரு புரியாத இடத்துக்குள்ள வந்துட்டோமே, யாரையும் புரிந்து கொள்ள முடியலையே, கூட இருக்கிறவங்களை புரிந்து கொள்ள முடியல, நம்பி நம்ம வந்தோமா அந்த ஜனத்தை புரிந்து கொள்ள முடியல, ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது போல தோன்றுகிறது, என்ன செய்ய தெரியவில்லை என்கிற ஒரு பயம் நமக்குள்ள வந்துரும் பாருங்க. இருளான பாதை ஆரம்பத்தில் வெளிச்சமாய் நமக்கு தெரியும், நம்முடைய புத்திக்கு அது அழகானதாய் தெரியும். அதைத்தான் இங்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். உன்னுடைய வழிகளில் எல்லாம் நீ எந்த காரியத்தை செய்தாலும், நீங்க நல்ல கவனிங்க, நீங்க எந்த காரியங்களை, ஒரு வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாலும் கூட, ஒரு திருமண காரியத்திற்கு நீங்கள் ஆயத்தமாகி கொண்டிருந்தாலும் கூட, உங்க மைண்ட்ல நிக்க வேண்டியது என்ன தெரியுமா? தேவனுடைய வழிகள். அதுதான் ரொம்ப முக்கியங்க. தேவனுடைய பாதைகளை நாம் அறிந்து கொள்ள விரும்ப வேண்டும். ஆண்டவரை நீர் எனக்கு வழிகாட்டுவீராக, ஆண்டவரே என் பாதைகளில் உம்முடைய கரம் எங்களோட கூட இருப்பதாக என்று அவரை நினைத்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு காரியத்தை செய்ய முயற்சி எடுக்கிறீங்களா, அந்த இடத்துல தேவனை மட்டுமே முன்வைத்துக் கொள்ளுங்க. உலகத்தை ஆராய்ந்து பார்க்காதீர்கள். உலகத்துல இந்த காரியம் ஜெயிக்க முடியுமா முடியாது அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்த ஆண்டவரே இந்த வழிகள் எப்படி ஐயா எனக்கு என்று சொல்லி அவரை நினைத்து அவரோடு நீங்கள் ஐக்கியப்படுகிற பொழுது ஆண்டவர் நம்முடைய பாதைகளை சரிப்படுத்தி நம்மை அழைத்து செல்லுகிறவராயிருக்கிறார்கள். இது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அவர் பாதைகளை சரிப்படுத்துகிறவர் மட்டுமல்ல, எப்படி சரிப்படுத்துகிறார் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.
ஆச்சரியமாக இருக்கும் அவர் சரிப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் எல்லாம். நம்ம இன்னைக்கு சாதாரண நடந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்களேன். நம்ம நினைக்கிறோம் ரோட்ல அழகாய் நடக்கிறோம் என்று சொல்லி, அழகான ரோட்டில் நம்ம பயணிக்கிறோம் என்று சொல்லி நடந்து நம்ம அப்படியே நினைச்சுக்கிட்டு போறோம். ஆனால் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? உங்கள் பாதைகளில் எல்லாம் தேவன் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களோடு கூட வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அவர் நம்மோடு கூட தான் பயணிக்கிறார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவரை நினைத்து கொண்டே இருப்பது தாங்க. அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கணுமா? நீங்க ஒரு பிரச்சனை வந்துட்டுனா நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிதானே? ஒரு சந்தோஷமான காரியம் வந்தா நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிதானே? அப்போ இப்ப இங்க வேதம் சொல்லுகிறது, தேவனை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவம். நம்முடைய வழிகளில் எல்லாம் அவரை நினைக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? என்ன செஞ்சாலும் அவர் நினைக்கின்ற பொழுது என்ன நடக்குதான்? நல்லா கவனிங்களேன். அவருடைய வார்த்தை ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் கால் ஊன்றி நிற்கின்ற பொழுது இஸ்ரவேல் எல்லோரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் அவர்கள் கடந்து போனார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நல்ல கவனி. அறுவடை நாட்கள்ல யோர்தான் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. கானானை பிடிக்க வேண்டும், கானானுக்குள் நுழைய வேண்டும் என்று சொல்லி தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் பாருங்களேன். உடன்படிக்கை பெட்டியோட ஆசாரியர்கள் காலூன்றி நிற்கின்ற பொழுது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சுமந்தவர்களாய், நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்கள் நாடு கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை சுமந்தவர்களாய் நிற்கின்ற பொழுது வழிகள் எப்படி இருக்கிறதா? கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிற யோர்தான் கடந்து போக கடினம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. துடுப்பு போட்டு கூட போட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு வெள்ளம் போன்று கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிற அந்த யோர்தான் எப்படி மாறினதா? ஓ, உலர்ந்த அப்படி தரையாய் மாறினது. இது சாதாரண காரியம் இல்லைங்க. இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவங்க கால் ஊன்றுகிற பொழுது யோர்தான் பின்னிட்டு அப்படி சென்றது என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்குள் காலை வைக்கின்ற பொழுது ஓ கடல் ரெண்டாய் பிளந்து அங்கும் வெட்டாம் தரை அவர்களுக்காய் உண்டாகிறத பார்க்கிறோம். வழிகள் எப்படி இருக்கு பாருங்களேன். உன் இருதயத்துல வலியை நீ சுமந்து கொண்டிருக்கிறாயா? இப்படி ஆண்டவரை நினைத்து ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அந்த உன் வலி எல்லாம் மாறி உனக்கு புதிய வழிகளை தேவன் உண்டாக்கி அற்புதங்களை காண பண்ணுகிறவராயிருக்கிறார். அவர் உண்டாக்குற வழிகள் உன் வலிய அப்படியே ஆற்றுங்க, உன் கசப்புகளை மாற்றும். இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்களேன், வெட்டான் தரையிலே நடந்தார்கள். என்ன அர்த்தம் அப்படின்னா, பாதையை கர்த்தர் உண்டாக்கினார், ஆற்றுக்குள்ள உண்டாக்கினார், கடலுக்குள்ள உண்டாக்கினவர் அவர்.
ரெண்டா பிளக்கு செங்கடல், யோர்தான் பின்னிட்டு நிற்கிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமாங்க? ஒரு ஆசாரியன் கால் வைக்கின்ற பொழுது, இன்னைக்கு நீங்கள் நான் கர்த்தருடைய ஆசாரியர்களாக இருக்கிறோம் பாருங்களேன். தேவ சத்தம் கேட்கிற ஆசாரியர்களாய் கர்த்தரை நினைவில் வைத்துக் கொள்ளுகிற பொழுது, தேவ சத்தம் நமக்குள் இருந்து வைத்துக் கொள்ளுங்களேன். நீங்கள் கால் வைக்கின்ற பொழுதே பாதைகள் செம்மையாக்கப்படும். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நீ கடந்து போகிற பாதைகள் எல்லாம் இருக்கிற எல்லா கரடு முரடான காரியங்களை காணாமல் போம் இயேசுவின் நாமத்தினால. நீ பயப்படாத, கலங்காதீங்க. அவனுடைய கரத்துல சொல்லுங்க, என் பாதைகளை எல்லாம் என் ஆண்டவர் நீர் அற்புதமாய் மாற்றுகிறவரையா. இன்னைக்கு இந்த வார்த்தை அப்படியே எடுத்துக்கோங்க. அவரை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பாதைகள் செம்மையாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். வழிகளை திறந்து ஆண்டவர் அற்புதங்களை செய்வாருங்க. செங்கடலே பிளந்தவர், யோர்தானை பின்னிட்டு போக செய்தவர். அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் உலர்ந்த தரையிலே நடந்து போனார்கள். நீங்க நிம்மதியா நடப்பீங்க, பிரச்சனை இல்லாம நடப்பீங்க. ஆண்டவர் அப்படிப்பட்ட அற்புதங்களை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு செய்வார். கண்களை மூடுவோம். பிதாவை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினுடைய கரத்தில் ஒப்புக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீ நல்லவர், நல்லவர், நன்மை செய்கிறவராய் இருக்கிற ஐயா. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பாதைகளை செம்மையாக்குகிற ஆண்டவரே, இன்றைக்கு நீர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களினாலே எங்களை நிரப்பினதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.